அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வீடு தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு சின்ன கார் நிப்பாட்டிக்கலாம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு இருக்குது வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் அனுப்பிச்சி விட்ருவோம். வீட்டோட வாடகை 15,000 ரூபா. வீடு தனி வீடு. போர் வாட்டர் 24 ஹவர்ஸ் வந்துடும். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை அச்சம்பத்துக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்ரு உள்ளே வரும். வாசல் தெற்கு பார்த்த வாசல். யாருக்கு தேவைப்படுதோ இந்த பட்ஜெட்டில் பார்க்குறீங்களோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். காளவாசலுக்கு ரொம்ப பக்கம் வீடு. எல்காட்டு இருக்குது, அங்கே ஒரு எல்காட்டு, அதுக்கும் பக்கம்தான். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 15,000 ரூபா. வீடு தனி வீடு. லொக்கேஷன் மதுரை அச்சம்பத்து.